ranipet மாவட்டம் சோளிங்கர் நகராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் பாட்டிக்குளம் பகுதியில் நடைபெற்றது. இந்த முகாமை நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி தலைமை தாங்கினார். நகராட்சி ஆணையர் கன்னியப்பன், பொறியாளர் ஆசீர்வாதம், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், மாவட்ட துணைச் செயலாளர் சிவானந்தம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த முகாமை நகராட்சி தலைவர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து சிறப்புரை ஆற்றினார். நகராட்சிக்குட்பட்ட 5, 11, 13, 14, 15, 16 மற்றும் 17வது வார்டு பகுதிகளில் இருந்து பொதுமக்கள் தங்கள் கோரிக்கை மனுக்களை அனைத்து துறை அலுவலர்களிடம் வழங்கினர். இதில் உடனடியாக மின் இணைப்பு, பெயர் மாற்றம் ஆகியவை மேற்கொள்ளப்பட்டது. இதனை நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி பயனாளிகளுக்கு வழங்கினார். அப்போது நகராட்சி கவுன்சிலர்கள் கோபால், அன்பரசு, கணேசன், நகராட்சி பணி மேற்பார்வையாளர் ஆனந்தன், பணி ஆய்வாளர் மனோஜ்குமார், மின் கோட்ட உதவி செயற்பொறியாளர் சங்கர், வட்டாட்சியர் ஆனந்தன் மற்றும் அனைத்து துறை அலுவலர்கள் பலர் உடன் இருந்தனர்.